One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் வந்து கிரகங்களை இயக்கும் கோயில்கள் அப்படின்னு பல விஷயங்களை பேசிட்டு வரோம். இது ஏதோ கோயில்களுக்காகவோ நம்ம வந்து அதுக்காக ஆன்மீக அடிப்படையில் சொல்லக்கூடியது அல்ல. ஆன்மீகம்ங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு குடும்பத்தோடையும் தொடர்புள்ள ஒரு விஷயமா இருந்தால் கூட ஜோதிடம் அப்படின்னு வரும்போது இந்த ஜோதிடத்துக்கும் நம்மளுடைய ஜாதக அமைப்புக்கும் கிரகங்களுக்கும் கோயில்களுக்கும் உள்ள தொடர்பு என்னென்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு அவேர்னஸ் தானே தவிர இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கோயிலுக்கு போகணும், அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அந்த அடிப்படையில் நம்ம ஏற்கனவே சூரியன் சுக்கிரன், சூரியன் சனி இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த சூரியனோட இணைவுகள் அப்படின்னு வரும்போது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து இந்த சூரியனோட ராகு சேர்ந்தால் என்ன மாதிரியான அமைப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ சூரியன் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒளி கிரகம் அப்படிங்கிறது நல்லா தெரியும். ராகு மட்டுமே நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, கேதுவையும் இங்கே நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே நிழல் கிரகமாக இருந்தால் கூட இது வந்து சூரியனோட சேரும்போதோ எந்த கிரகங்களோட சேர்ந்தாலும் அந்த கிரகத்தோட பவரை இது எடுத்துக்கும். ரெண்டாவது வந்து அதோட போக்கை மாற்றி அமைச்சிடும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சூரியனோட ராகு அல்லது கேதுக்கள் சேர்ந்தால் என்னென்ன செய்யும் அப்படிங்கிற பலனை பார்ப்போம். அப்போ ஒரு ஒருத்தவங்களோட பிரகாசமான வளர்ச்சியை வந்து தடுக்கிறதா தான் அது இருக்கும். எப்படின்னா நம்மளே சொல்லுவோம் சாதாரணமாக நம்ம கிராமப்புறங்களில் அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நடந்ததுன்னா இந்த சூரியனையும் சந்திரனையும் பாம்பு போட்டு முழுங்கிடுச்சும்போம். ஒன்றும் கிடையாது, அதோட வெளிச்சத்தை மறைக்கிறது. ஒருத்தவங்களோட செல்வம், புகழ், செல்வாக்கு இதெல்லாம் ஒரு கட்டுப்படுத்துறது வந்து ஒரு பலமாக அது வந்து நல்லா இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அப்போ செல்வத்தை குறைச்சிடும், செல்வாக்கை குறைச்சிடும், புகழை குறைச்சிடும். எல்லாமே அவங்க பண்ணுற முயற்சிகள் எல்லாமே சிறு சிறு தடைகளாகவே வந்துக்கிட்டு இருக்கும் இல்லையா? இதுதான் வந்து ராகுவும் கேதுவும் சூரியனோட சேர்றதுனால உண்டாகக்கூடிய முக்கியமான பலன். அப்போ ராகு வந்து இந்த இடத்துல சூரியனை வந்து இன்னும் ஆக்டிவேட் பண்ணுமான்னா இந்த இடத்துல சூரியனை பொறுத்த வரைக்கும் அது பெருசாக ஆக்டிவேட் பண்ணாது. அதே சமயத்தில் சூரியனோட வெளிச்சத்தை கண்ட்ரோல் பண்ணிவிடும், சூரியனோட அந்த கம்பீரத்தை கண்ட்ரோல் பண்ணிவிடும். கேதுவும் கிட்டத்தட்ட அப்படி தான். அப்போ சூரியன் நல்லா இயங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ இந்த ராகு கேது அப்படி சேர்ந்து சேரும்போது கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறோம்ல, சூரியனோட ராகு சம்மந்தப்பட்டாலும் கேது சம்மந்தப்பட்டாலும் நிச்சயமாக அது வந்து கிரகணமாகத்தான் எடுத்துக்கணும். அந்த கிரகணம் அப்படின்னாலே ஒரு வளர்ச்சியை, வெளிச்சத்தை, அவங்களோட வந்து முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இதுக்காக சில கிரகணங்கள், கிரகணங்களுக்கு எந்த கோயில்களுக்கு போகிறது, வழிபாடுகள் என்ன, பரிகாரம் என்ன, இதெல்லாம் தனியாக சொல்ல முடியும். அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி சொல்லலாமே தவிர பொதுவாக சில விஷயங்கள் சொல்லிலாம் பலன் தர்றதில்லை. பட் கிரகண தோஷத்துக்கு என்ன பண்ணிக்கலாங்கிறத பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இது வந்து தனிப்பட்ட முறையில் யாருக்கும் ஓப்பனாக சொல்லக்கூடிய பரிகார விஷயங்களை இங்கே நம்ம சொல்கிறது இல்லை. இப்போ இருந்தாலும் இது என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது இது என்னென்ன, இப்போ சூரியன்னாலே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இறைவனோட வலது கண் தான் சூரியன் அப்படின்னு. அப்போ கண்ணில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு வந்து இந்த ராகு வந்து முக்கியமான பொறுப்பு வகிக்குங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு ஒருத்தரும் தடைகள், கண்ணில் வந்து பூ விழுறது, கண்ணில் பாதிப்பு. அதே மாதிரி ஒருத்தங்க நல்லா செல்வாக்காக வளர வேண்டியவர்கள் வந்து என்ன காரணம்னு தெரியலங்க, இவங்கெல்லாம் எங்கேயோ போயிருக்க வேண்டியது, நல்ல மனுஷன்தான், நல்லா தான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு மேன் தான், ஆனால் இவர் மட்டும் வளர்ச்சி இல்லாமல் இங்கேயே தங்கியே இருக்காரே அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல. சூரியனோட ராகு அல்லது கேது சேர்ந்தால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பலன் ஒன்றுமே கிடையாது. வளர்ச்சியை தடுக்கும், முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டை போடும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அப்பப்போ சில பாதிப்புகளை உருவாக்கிக்கிட்டே இருக்குங்கிறது தான் இந்த சூரியன் ராகு கேது சேர்க்கை அப்படிங்கிறது. இதை கிரகண தோஷமாகவும் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு என்ன கோயில்கள் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். பொதுவாக வந்து இப்போ ராகு அப்படின்னு பார்க்கும்போது நாகத்தோட தொடர்புடையது, கேதுங்கிறதும் நாகத்தோட தொடர்புடையது தான். ராகுக்குன்னு சில கோயில்கள் இருக்கும், கேதுக்குன்னு சில கோயில்கள் இருக்கும். அப்போ சூரியனும் ராகுவும் சேர்ந்தால் என்னென்ன விஷயங்களை நாம் எடுக்கலாம் அப்படின்னு எடுக்கும்போது கரெக்டாக நிறைய கோயில்களை எடுத்துகிட்டு வந்தால் கூட எல்லாருக்குமே வந்து திருநாகேஸ்வரம் அப்படிங்கிறது தெரியும். நாக ஈஸ்வரன், சூரியனுக்கு ஈஸ்வரன் சொல்லலாம், ராஜா அப்படின்னு சொல்லலாம். பாம்புக்கு நாகம் தானே எப்படி பார்த்தா கூட, அப்போ எப்படி தான் பார்த்தா கூட திருநாகேஸ்வரம்ங்கிறது ஒரு உகந்த கோயில். திருநாகேஸ்வரம் மட்டும்தான் உகந்த கோயிலா அப்படின்னு பார்க்கக்கூடாது. ராகுக்கு வந்து துர்க்கைக்கும் ராகு தான், காளியம்மனுக்கும் ராகு தான். நிறைய இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த உக்கிர தெய்வங்கள் அத்தனைக்கும் பெண் தெய்வங்களுக்கு ராகு வந்து உதாரணமாக எடுத்துப்பாங்க. அப்போ அதோட சூரியன் சேரும்போது என்னென்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜதுர்க்கை அப்படிங்கிற ஒரு சுவாமியை எடுக்கலாம். அந்த ராஜதுர்க்கை எங்கே இருக்குன்னா திருவாரூர்லேயே இருக்குது. முக்கியமாக டவுனுக்கு ஒரு ஒட்டியே இருக்குங்கிறதுனால இந்த ராஜதுர்க்கை அம்மனையும் எடுத்துக்கலாம், ராஜ காளியம்மனையும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் கடந்து நாகராஜா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். நாகம்ங்கிறது ராகுவும் கேதுவும் எடுத்துக்கலாம், ராஜா அப்படிங்கிறது சூரியன் எடுத்துக்கலாம். அப்போ நாகராஜா கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நாகர்கோயில் பக்கத்தில் இருக்குது. என்னடா தொடர்ந்து ஒரு ஒரு கிரக சேர்க்கைகள் பார்த்துட்டு வரும்போது ஒரு ஒரு கோயிலை மையப்படுத்தி தானே பேசிட்டு வந்தீங்க, இப்போ ஏன் இந்த ராகு கேது சூரியன் சேர்க்கைங்கும் போது நாலஞ்சு கோயில்களை சொல்லிட்டு வரீங்களே அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? ஒன்றும் கிடையாது. உங்கங்க இருக்கிற கோயில்களுக்கு பக்கத்தில், ஏன்னா இந்த பெயர் சேர்க்கை என்ன கிரகங்களை எடுக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கிரக சேர்க்கைகள். ஸோ இப்போ இதுக்கு எடுக்கும்போது எப்படி இருந்தாலும் வந்து சூரியனோட ராகு சேர்ந்தாலோ கேது சேர்ந்தாலோ அது வளர்ச்சியை பாதிக்கும், மன மனநிலையை பாதிக்கும், அப்பப்போ டென்ஷனை உருவாக்கும், உடல் ரீதியாகவும் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும், கண்ணை பாதிக்கும்னு பல விஷயங்களை பார்த்துட்டு வரும்போது இதுக்கு என்ன பரிகார தலமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய அந்த நாகராஜா டெம்பிள் அப்படிங்கிறது ரொம்ப பழமையான கோயில் தான். இது வந்து அதுக்கு ஒரு பரிகார கோயிலாக எடுத்துக்கலாம். அதே போல் ராஜ காளி அம்மன், ஏன்னா காளிங்கிறத துர்க்கை எடுக்கிறதுனால சூரியனுக்கு ராஜா அப்படின்னு எடுக்கிறதுனால ராஜகாளி அம்மன் கோயில் எடுத்துக்கலாம். ராகுக்கு வந்து துர்க்கை அம்மன் நம்ம ஒரு உதாரணமாக எடுக்கிறதுனால சூரியனுக்கு ராஜான்னு எடுக்கிறதுனால ராஜ துர்க்கை அப்படிங்கிற துர்க்கையை எடுத்துக்கலாம். அதுதான் திருவாரூரில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நாக ஈஸ்வரன், ஈஸ்வரனுங்கிறது சூரியன் எடுக்கலாம். அந்த இடத்துல வந்து நாகேஸ்வரன் அப்படிங்கிற கோயிலையும் எடுக்கலாம். இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டு நாகநாத சுவாமிலாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சாமிகள் எங்கெங்கே இருக்கோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல மாதிரியான ஒரு அது ஒரு பரிகார தலமாக எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட பரிகாரம்ங்கிறது கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே சொன்னது தான், தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்மளுடைய மனத்தில் உள்ள அந்த டென்ஷனெல்லாம் குறைக்கிறதுக்கு. அதே போல் கிரகணங்கள் நடக்கும்போது இந்த ராகு கேது இது தான் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரனோட சம்மந்தப்படும் போது வந்து சந்திர கிரகணம் சூரிய கிரகணம்லாம் நடக்கும்போது இந்த நேரங்களில் ஏதாவது சில பரிகாரங்கள் சில இடங்களில் பண்ணுவாங்க கிரகணங்களுக்காக. அந்த கிரகண தோஷ நிவர்த்திகள் பரிகாரம் பண்ணிக்கிறது ஒரு வகையில் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிரகணம் அப்படிங்கிறது சூரியனுக்கு மட்டுமே இல்லை, சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட உண்டு. கிட்டத்தட்ட ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் தான். அதை வந்து சந்திரனோட தொடர்புடைய கோயில்களை பற்றி பார்க்கும்போது நம்ம அந்த விஷயங்களை பார்க்கலாம். பொதுவாக சூரியனோட ராகு கேது சம்மந்தப்பட்டால் கிரகண தோஷம்தான். கிரகண தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணக்கூடிய உரிய தலங்களை தேர்ந்தெடுத்து அந்த நாட்களில் பண்ணிக்கிறது உங்களுக்கு சிறப்பு தரும். மற்ற நாட்களில் இந்த மாதிரி நாகநாத சுவாமி, நாகராஜா டெம்பிள், ராஜதுர்க்கை, ராஜகாளியம்மன், நாகேஸ்வரன் இந்த மாதிரி கோயில்களில் வழிபடுறது உங்களுக்கு ஓரளவு பரிகாரம் தரும். ஸோ பரிகார கோயில்னு பார்க்கும்போது இந்த தடவை ஒரு நாலஞ்சு கோயிலை சொல்லிட்டோம். உங்களுக்கு எது வசதிப்படுதோ உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன சேர்க்கைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன நேயர்களே, நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.